கரூர் சம்பவம் குறித்து தீர்ப்பு வெளியிட்ட நீதிபதிக்கு எதிராக அவதூறு கருத்து தெரிவித்ததாக ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி வரதராஜன் என்பவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், விவரங்களை வழங்கலாம்.
கரூர் துயர சம்பவம் குறித்தான விவகாரத்துல நீதிபதியை விமர்சித்தும் நீதிபதி வெளியிட்ட அந்த தீர்ப்பை விமர்சித்தும் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டதாக ஓய்வு பெற்ற அதிகாரி, காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சன் கிரியேட்டிவ் ஏஜென்சியின் உரிமையாளரும் நேதாஜி மக்கள் கட்சியை சேர்ந்தவரும் முன்னாள் காவல் அதிகாரியுமான வரதராஜன் தெற்கு சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இதே போல நீதிபதிகள் குறித்து அவதூறு பரப்பியதாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐந்தாவது நபராக தற்போது இந்த காவல் அதிகாரி, ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை நகரில் ஒரு அலுவலகம் இருக்கிறது. அதே போல வளசரவாக்கம் பகுதியில் ஒரு வீடு இருக்கிறது. அங்கு வைத்து இவர் கைது செய்யப்பட்டு தற்போது சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டு இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அவரது கட்சியின் தலைவர் Vijay கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியானார்கள். இந்த துயர சம்பவம் குறித்து வதந்தி பரப்புவோர் மற்றும் அவதூறு பத்திர பதிவு பதிவிடுவோர் மீது ஏற்கனவே சென்னை காவல்துறை எதிர்த்து சமூக வலைத்தளங்களை கண்காணித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தவெக தலைவர் Vijay குறித்து கண்டனங்களை வந்து நீதிபதி முன்வைத்தார். இந்த தொடர்ந்து வழக்கு விசாரித்த நீதிபதி குறித்து சிலர் சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரப்பி வருகிறார்கள். இது தொடர்பாக சென்னை தெற்கு மண்டல சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஏற்கனவே அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது தொடர்ச்சியாக இது போன்ற சம்ப கருத்துக்களை தெரிவிப்பு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கரூர் துயரம் குறித்தோ நீதிபதி குறித்தோ அவதூறு கருத்துக்கள் தெரிவித்த நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தற்போது இந்த காவல் அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் கைது செய்யப்பட்ட வரதராஜன் அவர்கள் தற்போது சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருப்பதாகவும் நீதிபதிகள் உத்தரவின் பேரில் அவர் சிறையில் அடைக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கருத்துக்களை பதிவிடுவதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.